கவனமா கேளுங்க. அவங்க இப்ப புதுசா ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. அந்த சர்ச்சைக்குள்ள நான் போக விரும்பல. நம்பிக்கை இருக்கிறத கோயிலுக்கு போட்டும். ஆனா அந்த கோயிலை வந்து அரசாங்கம் கட்டல, தயவுசெய்து தெளிவா தெரிஞ்சுங்க. அதை ஒரு தனியார் ட்ரஸ்ட் மூலமா கட்டியிருக்கிறாங்க. அது அரசாங்க கோயில் இல்ல. நம்ம ஊர்ல இருக்கிற HRNC department மாதிரி எல்லாம் கிடையாது. அது தனியார் ட்ரஸ்ட். அந்த ட்ரஸ்டுக்கு 3000 கோடி ரூபாய் பணம் இருக்கு. எவ்வளவு? 3000 கோடி ரூபாய். அப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த ட்ரஸ்டுக்கு வெளிநாட்டுல இருந்து பணம் வாங்கலாம், வாங்கினாலும் அதுக்கு வரி கிடையாதுன்னு சொல்லி அதுல இருந்து ஒரு 8000 கோடி ரூபாய் வரப்போகுது. ஊர்ல இருக்கிற எல்லா மார்வாடி சேட்டு, அமெரிக்கால லண்டன்ல இருக்கிற எல்லா சேட்டும் காசு அனுப்புறாங்க. 11,000 கோடி ரூபாய் அந்த ட்ரஸ்ட்ல இருக்கும். என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த கோயிலுக்கு சம்பந்தப்பட்ட பெரிய கோயில்கள், மற்ற மாநிலத்தில் இருக்க கோயில் எல்லாம் அந்த ட்ரஸ்டுக்குள்ள கொண்டு போக போறாங்க. தமிழ்நாட்டில இருந்து ரெண்டு கோயிலை குறி வைக்கிறாங்க. இப்பவே சொல்றேன், கவனமா கேட்டுங்க. ரெண்டு கோயிலை குறி வைக்கிறாங்க, இதை பதிவு பண்ணிக்கிறேன். ஒன்னு ராமேஸ்வரம் கோயில், இன்னொன்னு மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். இந்த ரெண்டு கோயிலையும் இங்க இருந்து எடுத்து அந்த ட்ரஸ்டுக்குள்ள கொண்டு போய் சேர்க்கலாம்னு பாக்குறாங்க. அந்த ட்ரஸ்டுக்குள்ள போய், தனியார் ட்ரஸ்ட் அது, அரசாங்க ட்ரஸ்ட் கிடையாது, அதுக்கு அமைச்சர் கிடையாது. இங்க இருக்கிறாரு சேகர் பாபு மாதிரி, அதுக்கான அமைச்சர்லாம் கிடையாது. தனியார் ட்ரஸ்ட் போய் சேர்த்துருவாங்க. சேர்த்ததுக்கு அப்புறம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? இந்த கோயில்ல எப்படி நடத்துறதுன்றது அந்த ட்ரஸ்ட் முடிவு பண்ணுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க? என்ன முறையில வழிபாடு நடத்தணும்ன்றது அந்த ட்ரஸ்ட் முடிவு பண்ணுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் யார் கோயிலுக்குள்ள வரலாம், யார் கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.